என் செல்ல குழந்தையே, அவசரப்பட்டு இன்று உன் தாயானவள் என்னை நீ தள்ளிவிட்டு விடாதே. என்னுடைய அன்பினை முழுமையாக பெற்றிருக்கின்ற குழந்தைகளால் மட்டும்தான் இந்த வாக்கினை கேட்க முடியும். அப்படியானால் இன்று உனக்கு இந்த வாக்கு கிடைக்கிறது என்றால் நீ இந்த தாயானவளின் அன்பை முழுமையாக பெற்றிருக்கிறாய் என்றுதானே அர்த்தம். என் குழந்தையே, எல்லாவற்றையும் முழுமையாக கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் என்னுடைய அன்பினை உனக்கு புரிய வைக்க வேண்டிய கட்டாயமும் எனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களின் மீதும் உனக்கு வந்திருக்கின்ற மிகப்பெரிய சந்தேகம் என்ன தெரியுமா? உண்மையாகவே நம் வாழ்க்கையில் தெய்வம் இருக்கிறதா இல்லையா என்பதுதான். தெய்வம் இருந்தால் நம்மை இந்த கஷ்டத்திற்கு தள்ளிவிட்டிருக்காதே. தெய்வம் இருந்திருந்தால் இந்த கஷ்டம் நமக்கு வந்திருக்காதே என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாயல்லவா? இதுவெல்லாவற்றிற்கும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். உன்னுடைய மனக்குழப்பத்திற்கும் தெளிவினை கொடுக்க வேண்டும். எந்த நிலையிலும் உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகி உன்னோடு நான் இருப்பதையெல்லாம் உனக்கு உணர்த்த வேண்டிய காலகட்டம் கைகூடி வந்திருக்கின்றது. எல்லோருக்கும் கிடைத்திடாத ஒரு வாய்ப்பு, எல்லோருக்கும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பெற்றுவிட முடியாத ஒரு சந்தர்ப்பத்தை உன் அம்மா இன்று உனக்கு உருவாக்கி கொடுத்திருக்கின்றேன். இந்த நேரம் நான் உன் முன்னால் நின்று உன்னோடு பேசுவேன் என்பது ஒரு பொழுதும் நீ எதிர்பார்த்திடாத ஒரு காரியம். சில காலமாக என்னை நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். சில காலமாக நீ என்னை உணர்கிறாய் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையும் நீ உணர்ந்திடுவாய். உன் மனது எதையெல்லாம் பற்றி யோசிக்கிறது, எதையெல்லாம் பற்றி சிந்திக்கிறது என்பதனை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது.
என் குழந்தையே, நீ ஒவ்வொரு முறை உனக்கு என்னவெல்லாம் கிடைத்தது, எதுவெல்லாம் உன்னை விட்டு விலகியது என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் எப்பொழுதும் உனக்காக உன்னோடு இருக்கின்ற இந்த தாயானவள் உன் முன்னால் வருகிறாள் என்பது மட்டும் உனக்கு நினைவில் இருக்கட்டும். இப்பொழுது வேண்டுமானால் இதுவெல்லாம் உனக்கு தெரியாத ஒரு விஷயமாக இருக்கலாம். ஆனால் நாளை இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டு மொத்தமாக அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நல்ல மாற்றத்தை நான் தந்துவிட்ட பிறகும் கூட அதற்காக நீ வருந்திக் கொண்டிருக்கிறாய் என்றால் உன்னிடம் ஏதோ ஒரு தவறு இருக்கிறது என்பது உனக்கு புரியவில்லையா? என் குழந்தையே, ஏதோ ஒரு விஷயத்தை நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இன்னமும் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாய். உன் கைகளில் கிடைப்பது எதுவுமே உனக்கு போதவில்லை என்றுதான் அர்த்தம். எப்பொழுதுமே உனக்கு நான் இருந்து தருகின்ற அத்தனை ஊக்கமும் உனக்கு போதவில்லை என்றுதானே அர்த்தம். நம் கைகளில் கிடைப்பது எல்லாம் நமக்கு போதாது என்றால் நாம் இதிலிருந்து அடுத்தது எந்த விஷயத்தை பெற வேண்டும் என்பதனை பற்றி ஆழமாக சிந்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. எல்லா விஷயங்களையும் உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் புரிந்து நான் நடத்துகின்ற இந்த வெற்றியை நீ அறிய தயாராக இருக்க வேண்டும். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல நேரம் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் வந்துவிட்டது. இதை நான் எத்தனை முறை தான் உன்னிடத்தில் அழுத்திச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பது உனக்கு புரியவில்லையா? என் பிள்ளையே, நீ நம்ப மறுக்கிறாய். இந்த தாயானவளே இல்லை என்று கூட சில நேரங்களில் நீ சொல்லிவிடுகிறாய். அதனால்தான் நான் உனக்கு இதையெல்லாம் மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்த எந்த நேரத்திலும் உன்னை தேடி வருகின்றேன். நல்ல நேரமும் நல்ல மாற்றமும் ஒருவருக்கு கிடைக்கும் பொழுது உனக்கு என்ன நடந்தாலும் சரி, உனக்கான அத்தனை விஷயங்களையும் நான் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி கொண்டுதான் இருக்கிறேன். என் பிள்ளையே, சந்தோஷமாக அத்தனை விஷயங்களையும் நீ பெற வேண்டிய காலகட்டம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது. இதையெல்லாம் உணர்ந்து நீ உனக்கான வெற்றியை உறுதி செய்யக்கூடிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. நம்பிக்கையோடு நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை இனிமேல் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும்.
எத்தனை முறை நீ இந்த வாழ்க்கையில் ஆசைப்பட்டதையெல்லாம் பெற நினைத்தாயோ அத்தனை முறையும் உனக்கு சறுக்கல்கள் வந்ததை நீ எண்ணி எண்ணி இன்னமும் வருத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றாய். என் பிள்ளையே, நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உனக்கு கைகூடி வரவில்லை என்று சொல்லி நீ வருத்தப்பட்டது எல்லாம் போதும். இனி என்னை இந்த தாயானவள் அழைக்கின்ற நேரங்களில் எல்லாம் உனக்கு நான் எதை கொடுக்க வேண்டும் என்று நீ யோசித்தாயோ அதை நான் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கொடுத்துவிட வருகிறேன். இதையெல்லாம் உனக்கே உனக்கானதாக நான் மாற்றிவிட நினைக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுது எல்லாம் மனது சோர்வடைகிறதோ அப்பொழுதெல்லாம் உன் தாயானவள் என்னுடைய கண்களை பார்க்க நீ மறக்காதே. அம்மாவின் கண்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்களை எடுத்துச் சொல்லும். அதே நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற பல தீமைகளையும் என்னவென்று உன் முன்னால் காண்பித்தும் கொடுத்துவிடும். எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் வேண்டும் என்றே நடக்கின்ற பல விஷயங்களை நீ புரிந்து கொள்வாய். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கும். இந்த கனவிலும் நினைத்து பார்த்து என் குழந்தை நீ வேதனைப்படக்கூடாத அளவிற்கு பல சந்தர்ப்பங்கள் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலும் போதும். இத்தனை முறை நான் உன் முன்னால் வந்திருக்கிறேன் என்பதனை ஒரு முறையாவது நீ கணித்திருக்கிறாயா? நான் உன்னை தேடி வருகின்ற பொழுதிலெல்லாம் உன் அருகில் ஏதாவது ஒரு விஷயத்தை நீ உணர்ந்திருக்கிறாயா? உனக்கு நான் நன்மைகளை தர நினைக்கும் பொழுது உன் அருகில் நான் இருப்பதை உன்னால் நிச்சயமாக உணர்ந்திட முடியும். உன் அருகில் நான் இருப்பதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் என்னை உணர முடிந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உனக்கு என்னவென்று தெரியும். இதுவரையிலும் நான் பட்ட கஷ்டங்கள் உனக்கு என்னவென்று தெரியவில்லை தாயே. அதனால்தான் இத்தனை சுலபமாக நீ எல்லாவற்றையும் பேசிக்கொண்டிருக்கிறாய் என்று என் குழந்தை சொல்கிறாய் அல்லவா? எனக்கா தெரியாது உன்னுடைய கஷ்டங்கள் என்னவென்று? ஏனென்றால் நான் இருந்து உன்னோடு எப்பொழுதும் உன்னுடைய அத்தனை நிலைகளிலும் பயணித்து கொண்டிருக்கின்றேன். கஷ்டப்படுவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேனா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. இந்த கஷ்டத்தை நீ கடந்து வர வேண்டும் என்று உனக்கு நல்வழி காண்பித்து கொடுத்தேன் என்பதுதான் உண்மை. உனக்கான நல்லதொரு சூழ்நிலையை நான் உருவாக்கி கொடுத்தேன் என்பதுதான் உண்மை.
உன்னை எப்பொழுது எந்த இடத்தில் வைத்து பார்க்க வேண்டும் என்பதனை எனக்கு நன்றாக நான் புரிந்து வைத்திருக்கிறேன். ஒரு பிரச்சனை வந்தவுடன் ஓடி வந்து நான் உன்னை காப்பாற்றி விட்டேன் என்றால் அதன் பிறகும் ஒரு பிரச்சனை வரும் பொழுது அதை உன்னால் நிச்சயமாக எதிர்கொள்ள முடியாது. இதன் பின்னால் உன்னை தேடி வருகின்ற எந்த ஒரு பிரச்சனைகளையும் உன்னால் சரியாக கவனிக்கவும் முடியாது. அதிலிருந்து உன்னால் நிச்சயமாக வெளிவரக்கூடிய திறமையும் இல்லாமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் தருவது போல எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை எல்லாம் கொடுக்கும் என்பதனை நீ உறுதியாக நம்பு. உன்னோடு நான் இருப்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு கைகூடி வந்து விட்டது. உன்னோடு நான் இருப்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கால நேரமும் உன் கூடவே இனிமேல் வரக்கூடிய அத்தனை சந்தர்ப்பங்களும் உன்னை தேடி வர தொடங்கி விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் கடந்து நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கைக்கு நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நல்ல பதில் கிடைக்கும் அல்லவா? நீ செய்த ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் உனக்கு நல்ல பலன் கிடைக்கும் அல்லவா? அதனை பெறுவதற்கு நீ எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனி இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்னவாக மாறும் என்பதனை நான் நிறைவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். எத்தனை முறை அம்மா சொன்ன விஷயத்தை எல்லாம் கேட்டு அதன்படி நீ நடந்திருக்கிறாய் என்று எனக்கு இப்பொழுது சொல்லிவிடுவாயா? அம்மா, இத்தனை முறை நீ சொன்னது போல நான் இந்த வாழ்க்கையில் நடந்திருக்கிறேன். இத்தனை முறை இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சொன்னது போல நான் பார்த்து பார்த்து செய்திருக்கிறேன் என்று நீ சொல்வாயானால் அதன்படி உன் வாழ்க்கையும் நிச்சயமாக மாறும். அதன்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் நடத்தக்கூடிய இந்த வெற்றி உன் வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக என்றும் மாறிக்கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் நடத்துவதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னை தேடி நான் ஒவ்வொரு முறையும் வருவதை உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த வாழ்க்கையின் வெற்றிகளை உன்னால் சரியாக உணர்ந்திட முடியும். எதற்கும் கலங்காமல் இரு. எந்த விஷயத்தை நினைத்தும் வருத்தப்படாமல் இரு. உனக்காக நான் வருகின்ற இந்த நேரம் இனி உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும்.
யாரெல்லாம் உன்னை வருத்தப்பட வைத்தார்கள், யாரெல்லாம் உன்னை வேதனைப்பட வைத்தார்கள் என்று நினைத்து என் குழந்தை எப்பொழுதும் நீ துன்பப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலும் அம்மாவிற்கு அது மகிழ்ச்சிதான். நீ என்னை தேடி வர வேண்டும், என் வாக்கினை கேட்க வேண்டும் என்றெல்லாம் அவசியம் கிடையாது. நீ எல்லாவற்றையும் சரியாக செய்து கொண்டிருக்கும் பட்சத்தில் நான் எதற்காக உன்னை என் வாக்கினை கேட்கச் சொல்லப் போகிறேன்? ஏதோ ஒரு தவறு நடக்கிறது, ஏதோ ஒரு சூழ்ச்சி உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்பதனால்தான் நான் உனக்கு இதனை மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்த நினைக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நல்ல மாற்றத்தை உணர்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து உன் வெற்றி உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக கொடுக்கப்படும் என்பதனையும் இந்த வாழ்க்கையில் ஒரு சேர அத்தனை விஷயங்களையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். நினைத்ததை விடவும் பெரிய பெரிய அதிசய மாற்றங்களை நீ கண்டுகொள்வாய். இதைவிடவும் சிறப்பான விஷயங்கள் இன்னமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத மிகப்பெரிய வெற்றியும் உனக்கு கிடைத்து உன்னை இந்த அம்மாவினுடைய அன்பினை முழுமையாக உணர வைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது போல இனி என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ உணரக்கூடிய காலகட்டம் கைகூடி வந்து விட்டது. சுற்றி வந்தவர்களில் எத்தனை பேர் நல்லவர்கள், எத்தனை பேர் கெட்டவர்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியை நீ பெற வேண்டும் என்பதுதானே உன்னுடைய எண்ணமாக இருக்கின்றது. அம்மா சொன்ன வார்த்தை நடந்து விடாதா, அம்மா சொன்ன வார்த்தை நம் வாழ்க்கையாக மாறிவிடாதா என்று நீ எண்ணிய எண்ணத்திற்கு நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை நல்ல பதிலை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வேறு எதை எண்ணியும் என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். இனிமேல் எதற்கும் நீ கலங்கி நிற்கவும் வேண்டாம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.